Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, thakkali சீப்பாக கிடைக்கும் போது இந்த thakkali என்ன தான் பண்ணுறதுன்னு யோசனையாக இருப்போம். நம்ம இந்த மாதிரி thakkali kulambu வச்சு செய்யும் போது தேங்காய் சேர்க்காம செம சூப்பராக இருக்கும். அது மாதிரி idli, dosa, சாதம், chapathi எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
முதல்ல அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பத்து வெந்தயம் வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய். இப்போ இதை நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை நான் ஆற வச்சு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து cooker வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு பொரியுது. அரை டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இதில் நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட அது போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போது வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. நான் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நான் மீடியம் சைஸ் thakkali ஆறு thakkali இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், thakkali நல்லா வெந்துருச்சு. நல்லா இப்போ மேஷ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், thakkali நல்லா நான் மேஷ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள்.
ஏற்கனவே வறுத்து அரைச்ச அந்த பொடியும் சேர்த்துடலாம். இப்போ இந்த பொடி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் ஊற்றாம நல்லா திக்னஸ் கிடைக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும் குழம்பு. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றுறேன். உங்களுக்கு திக்னஸ் தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ idli தோசைங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும், சாதம்னா கொஞ்சம் திக்காக இருக்கணும். நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றுறேன். நான் இன்னும் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ cooker ஐ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ cooker ஐ மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். cooker ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக நம்ம thakkali kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நான் மல்லியில் போட்டுருக்கேன்னா நம்ம சூப்பரான thakkali kulambu ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.